ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, எல்லா விஷயத்திலும் உண்மை என்கின்ற ஒன்று உன்னிடத்தில் ஓங்கி நிற்கின்றது. உண்மை ஒருவருக்கு உயர்வை தான் தரும். அந்த உயர்வை நீ வெகு விரைவிலேயே பெற்று மகிழப் போகின்றாய். என் அன்பு குழந்தையே, செய்வதற்கு நேரத்தை ஒதுக்க வேண்டும். நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் பிறருக்கு செய்வதற்கு நீ நேரத்தை ஒதுக்க வேண்டும். உன்னுடைய முயற்சிகளில் நீ வேகமாய் செயல்பட வேண்டும். உன்னுடைய முயற்சியின் மீது சந்தேகப்பட்டு கொண்டே செயல்களை செய்வதால் தான் அது சில சமயங்களில் தோல்வியை சென்றடைகின்றது. எல்லா விஷயமும் வெற்றிகரமாக மாற வேண்டுமானால் நீ செய்கின்ற முயற்சியில் எப்பொழுதும் நீ பலம் நிறைந்தவனாக இருக்க வேண்டும், திகழ வேண்டும். உன்னுடைய முயற்சி என்று வீண் என்று சொல்பவர்களுடைய சொல்லையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாதே. அவர்களுக்கு உன்னுடைய முன்னேற்றத்தின் மீது சிறிது பொறாமை இருக்கின்றது. அப்பா, பிறர் பொறாமைப்படக்கூடிய அளவிற்காய் என் நிலைமை இருக்கின்றது. என் நிலைமை எவ்வளவு தாழ்ந்து இருக்கின்றது, எவ்வளவு கஷ்டங்களை நான் சந்தித்து கொண்டிருக்கின்றேன், இதையெல்லாம் நீங்கள் பார்க்கவில்லையா என்று கேட்கின்றாயா? என் அன்பு குழந்தையே, எத்தனை பிரச்சனைகளில் நீ தற்சமயம் சிக்கிக் கொண்டிருந்தாலும் உன் வாழ்விற்கான முன்னேற்றத்திற்கு அந்த வழியில்தான் நீ சென்றபடி இருக்கின்றாய். உனக்கு நீ எதையுமே செய்யாதது போல இருக்கின்றது. ஆனால் உன்னுடைய சக்தியையும் மீறி நீ செய்கின்ற அத்தனை செயல்பாடுகளையும் நான் அறிவேன். உன்னுடைய முயற்சிகள் எதுவும் வீண் போகாது. அது மாபெரும் வெற்றியை பெறக்கூடியது. நான் உனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களையெல்லாம் அவ்வப்பொழுது வந்து உன் கண்முன் தோன்றி சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். அதையெல்லாம் சரியாக கடைபிடிக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கை மிக சிறந்த நலனை பெறக்கூடிய தகுதியை பெற்றுவிடும். முயற்சியை எவனொருவன் எப்பொழுது கைவிடுகின்றானோ அப்பொழுதே அவனுடைய சக்தி அவனிடமிருந்து பறந்து சென்று விடுகின்றது. என் அன்பு குழந்தையே, நம்பிக்கை என்கின்ற ஒன்று எப்பொழுதும் உனக்குள் இருக்க வேண்டும். உன்னுடைய முயற்சியை நீ கைவிடாமல் செய்ய வேண்டும். நேரத்தை திட்டமிட்டு செய், செயல்களை திட்டமிட்டு செய். எதை எப்பொழுது செய்தால் நலம் நிறைந்ததாக இருக்கும், விரைவில் முடியும் என்று ஒரு திட்டத்தை வகுத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கு நீ முயற்சிகளை செய்து கொண்டே இருப்பாயேயானால் என்னுடைய உறுதுணை உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உன் மனதிற்குள் நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த ஆசைகள் அத்தனையையும் நான் நிறைவேற்றி தருவேன். அப்பா, பொன் வேண்டும், பொருள் வேண்டும், என் வாழ்க்கை பிறர் மத்தியில் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும், நானும் பிறரைப் போல சந்தோஷமாக எல்லா வளங்களையும் பெற்று வாழ வேண்டும், கௌரவத்தோடு வாழ வேண்டும், இப்படிப்பட்ட கஷ்ட நிலையிலிருந்து வெளிவர வேண்டும், உடலானது ஆரோக்கியம் அடைய வேண்டும், நிம்மதி கிடைக்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்று உன்னுடைய அடுக்கடுக்கான வேண்டுதல்கள் ஒவ்வொன்றும் என்னுடைய செவியை வந்து சேர்ந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதை அத்தனையையும் நிறைவேற்றி கொடுக்க நான் உனக்காக இங்கு தயார் நிலையில்தான் இருக்கின்றேன். உன்னுடைய முயற்சிகளை வெற்றி பெற செய்வதுதான் என்னுடைய வேலையாகவும் கருதுகின்றேன்.
நீ பிறருக்கு கொடுத்த மரியாதை எப்பொழுதும் உனக்கு திரும்ப கிடைக்கும். நீ பிறருக்கு செய்த தானமும் தர்மமும் எப்பொழுதும் உனக்கு புண்ணியத்தின் வடிவில் உன்னை வந்து சேரும். நீ எதை பிறருக்கு கொடுக்கின்றாயோ அதுதான் உன்னை வந்து அடையும். அது அன்பானாலும் சரி, அதிகாரமானாலும் சரி, ஏமாற்றமானாலும் சரி, நாம் செய்கின்றது தான் நமக்கு கிடைக்கும். என் அன்பு குழந்தையே, தன்னம்பிக்கை அதிகம் கொண்ட நீ உன் பிரச்சனைகளிலிருந்து திறமையாக வெளிவந்து விடுவாய். அதிகமாக என் மீது பக்தியை வைத்திருப்பதால் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உன்னை போராட வைத்தாலும் அந்த சூழ்நிலைகளையெல்லாம் சமாளித்து நீ வெற்றியையும் காண்பாய். உன் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் என்பது நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டு வருகின்றது. இது ஏன் இப்படி நடக்கின்றது, அது ஏன் அப்படி நடந்தது என்று ஒரு குழப்பத்திலேயே உன்னுடைய அன்றாட வாழ்க்கை சென்று கொண்டிருக்கின்றது. அந்த குழப்பங்களையெல்லாம் விட்டுவிடு. மனதை தெளிவாக வைத்துக்கொள். நடப்பது அனைத்தும் இறைவனுடைய அருளால் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் நன்மைக்காகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் நன்மைக்குத்தான் என்கின்ற ஒன்றை மட்டும் உன் மனதில் ஆழமாக பை பதித்து வைத்துக்கொள். இல்வாழ்க்கை புற வாழ்க்கை சம்பந்தமான எந்த ஒரு பிரச்சனையானாலும் சரி, எப்பொழுதும் வெளியில் யாரிடமும் சொல்லாதே. அவர்கள் உன் முன்னால் உனக்கு கருணை காட்டுவதைப் போல பாவனை செய்கின்றார்கள். ஆனால் உன் பின்னால் சென்றோ அவர்கள் உனக்கு சதி திட்டங்களை தீட்டுபவர்களாக மாறியும் விடுகின்றார்கள். அவர்களிடத்தில் நான் நல்லதொரு மாற்றத்தை கொடுப்பேன். உன் வாழ்விற்கு உறுதுணையாக பக்கபலமாக சில விஷயங்களை இருந்து அவர்களே செய்யும்படி நான் ஆணையிடுவேன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய குடும்ப பிரச்சனைகளை நினைத்து வருந்தி கொண்டிருக்கின்றாய். பிள்ளைகளை பற்றி கவலைப்படுகின்றாய், பெற்றவர்களை பற்றி கவலைப்படுகின்றாய். எந்த ஒரு கவலையும் வேண்டாம். அத்தனை விஷயங்களையும் நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். நல்ல நல்ல மாற்றங்களையும் புது புது திருப்பங்களையும் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு கொண்டு செல்வேன். நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பதோ வேறொன்றாக இருக்கின்றது என்று குழம்பாதே, கவலைப்படாதே. நீ நினைத்ததன் காரணமாகத்தான் அனைத்தும் நிகழ்ந்தபடி இருக்கின்றது. நடக்கும் அத்தனைக்கும் காரண காரியங்கள் உண்டு. உன்னுடைய சில விஷயங்கள் எல்லாம் இன்னும் முடியாமல் உன்னை கவலையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அந்த விஷயங்கள் எல்லாம் இனி நலம் நிறைந்ததாகவே முற்றும் பெறும். எதற்காக ஆசைப்பட்டாயோ, எதற்காக இத்தனை நாள் போராடி கொண்டு வந்தாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக கிடைத்திடும். உன்னுடைய மனம் முழுமையான மகிழ்ச்சியை பெறக்கூடிய அளவிற்கு எல்லா பேரதிசயங்களும் நிகழ்ந்திடும். உன்னுடைய சுயமரியாதையை எதற்காகவும் எப்பொழுதும் இழக்காதே. நீ தலை நிமிர்ந்து நட. உன்னுடைய முயற்சி வெற்றியை தான் பெறும். உன்னுடைய மிகப்பெரிய கவலை எல்லாம் என்னுடைய அருளால் இன்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக சற்று நேரத்தில் மாறிவிடும். உன் வாழ்விற்கான உதயம் பிறந்துவிட்டது. இருள் நீங்கியது. இனி வெளிச்சத்தின் பாதையில் உன்னுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். களங்கமற்ற உள்ளம் கொண்ட நீ அளவற்ற இன்பத்தை சந்தித்தே தீருவாய். உன் பிரச்சனைக்கான தீர்வு எல்லாம் உன் கரங்களுக்கு அருகில் வந்திருக்கின்றது. அதை பெற்று உன் பிரச்சனைகளையெல்லாம் நீ தீர்த்து கொள்வாய்.
சில இடங்களில் நீ ஒதுக்கப்படுகின்றாய், பிறரால் புறக்கணிக்கப்படுகின்றாய். உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு இல்லை, யாரும் செவி கொடுத்து கேட்பது இல்லை. நீ பல இடங்களில் அவமானப்பட்டு நிற்கின்றாய். இந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை மிகவும் கவலைக்குள் ஆழ்த்துகின்றது. உன்னை ஒதுக்குகின்ற விஷயத்தில் சற்று தள்ளியே இரு. உன்னை புறக்கணிக்கக்கூடிய விஷயங்களில் சற்று விலகியே இரு. எங்கே உனக்கு அவமானம் கிடைக்கின்றதோ அதே இடத்தில் நீ தலை நிமிரக்கூடிய நிலையும் உனக்கு ஏற்படும். இந்த முருகனுடைய குழந்தைகள் யாரிடத்திலும் எப்பொழுதையும் சுயமரியாதையை இழந்து தலைகுனிந்து நிற்பதை அனுமதிப்பது இல்லை. எல்லா நேரமும் என்னுடைய பக்தர்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பதால் தலை நிமிர்ந்து வாழக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் உயரும். உன்னை விமர்சிப்பவர்களை எல்லாம் சற்று கண்டு கொள்ளாமல் இரு. அவர்களுடைய விமர்சனங்களை உன் காதில் வாங்கி கொள்ளாதே. அதை மனம் வரை கொண்டு சென்று வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே. இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டு விடு. உன்னிடம் எந்த ஒரு குற்றமும் குறைகளும் என் முன் தென்படவில்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய நல்ல குணத்திற்கு நல்ல எண்ணத்திற்கு உன் வாழ்க்கை மேலும் மேலும் செழிப்பை தான் பெறும். உன்னுடைய குடும்பம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக இனி இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். உன் பிரச்சனைகள் அனைத்தும் முடிந்துவிடும். முன் வைத்த காலை பின் வைக்காமல் எப்பொழுதும் உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய். உனக்கு பக்கபலமாக நானே இருந்து உன் வாழ்விற்கு ஒளி தீபம் ஏற்றி வைப்பேன். உன் கடந்த காலத்தை நினைக்கும் பொழுதே உனக்கு கண்ணீர் வந்து விடுகின்றது. கடந்த காலத்தை நினைத்து நிகழ்காலத்தை தவறவிட வேண்டாம். நிகழ்காலத்தை என்னுடைய அருளால் உன்னுடைய முயற்சியால் சரியாக கொண்டு போ. உன்னுடைய எதிர்காலம் மிகவும் சிறப்பு நிறைந்ததாக மாறும். உன் துயரங்களை எல்லாம் நான் போக்கி தருவேன். நீ இழந்ததை எல்லாம் நான் மீட்டு தருவேன். நீ நினைத்ததற்கும் மேலான சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்கும்படி நான் அருள் செய்வேன். நல்லது நடக்கும்.